நம்முடைய கழக தலைவருடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று, இது பொதுக்கூட்டம் என்று அச்சடிப்பதற்கு பதிலாக ஒரு மாநாடு என்று இந்த அழைப்பில் அச்சடிக்கக்கூடிய அளவிற்கு மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாட்டை ஏற்பாடு செய்து
ஏ திட்டுவாங்க
தலைமையேற்று தொகுதி மக்களுடைய மாவட்ட மக்களுடைய அன்பையும் பாசத்தையும் பெற்று ஒரு எளியவனாக ஒரு சகோதரனாக உங்களுக்காக உழைப்பதற்கு நான் இருக்கின்றேன். என்னால் முடிந்த உதவிகளை நம் மக்களுக்கு செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன் என்று ஏறத்தாழ பதினோராயிரம் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கக்கூடிய சிறப்பான நிகழ்வை ஏற்பாடு செய்து தலைமையேற்று இந்த கூட்டத்தில் எனக்கு முன்னாலே தலைமையுரையாற்றிருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அண்ணன் திரு தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, நிகழ்ச்சியிலே மாவட்ட செயலோடு இணைந்து ஒரு வாரத்து காலத்திற்கு மேலாக பணியாற்றி சற்று உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைக்கு சென்று அங்கிருந்து என்னிடத்திலே தொலைபேசியிலே பேசி உடல்நிலை சீராக இருக்கிறது என்று அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் தெரிவித்தார்கள்.
தெரிய மாட்டேங்குது.
உள்ளபடியே இந்த நிகழ்விலே வரவேற்புரையாற்றியிருக்கின்ற அண்ணன் ராஜேந்திரன் அவர்களே, முன்னிலை வைக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அக்கா ஜெயந்தி அவர்களே, அப்துல் ரகுமான் அவர்களே, சோமு சந்தோஷ் அவர்களே, துணை மேயர் வெற்றி செல்வன் அவர்களே, அண்ணன் குருபுத்திரன் அவர்களே, எனக்கு முன்னாலே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கழகத்தினுடைய மாணவரணியுடைய செயலாளர் பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய என்னுடைய அன்பு சகோதரர் அண்ணன் திரு ராஜீவ்காந்தி அவர்களே, உங்களுடைய பாசத்தை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்று தொகுதி மக்களோடு இரண்டர கலந்து ஒவ்வொரு நாளும் தொகுதியை பற்றி சிந்தித்து தொகுதி முழுவதுமாக சுற்றி சுழன்று பணியாற்றி வருகின்ற பொள்ளாச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் பேரன்பிற்குரிய அண்ணன் திரு ஈஸ்வரசாமி அவர்களே, நிகழ்ச்சியிலே பங்கு பெற்று உங்களிடத்திலே தொகுதி பொறுப்பாளராக கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே சிறப்பாக பணியாற்றி இருக்கக்கூடிய பேரன்பிற்குரிய அண்ணன் திரு சிந்து ரவிச்சந்திரன் அவர்களே, வணக்கத்திற்குரிய கோவை மாநகராட்சியினுடைய மேயர் அக்கா திருமதி ரங்கநாயகி அவர்களே, கழக விவசாய தொழிலாளர் அணியினுடைய இணை செயலாளர் முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் எனது பேரன்பிற்குரிய அண்ணன் திரு சி ஆர் ராமச்சந்திரன் அவர்களே, அன்பிற்குரிய அண்ணன் திரு அருண்குமார் அவர்களே, அண்ணன் திரு முத்துசாமி அவர்களே, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஏ பி நாகராஜ் அவர்களே, அண்ணன் திரு புருஷோத்தமன் அவர்களே, சகோதரர் அசோக் பாபு அவர்களே, மாவட்ட செயலர் சொன்ன எல்லா பேரையும் நானும் முன்மொழிஞ்சிடுறேன்.